வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இப்படி நீங்கள் போயிட்டே இருங்க. ஆ.
வணக்கம் சார், நான் மலையப்பூர்குளம் இளங்கோ பேசுகிறேன். இப்போ வந்து அந்த ஐஐடியிலேருந்து வந்தவங்க வந்து இந்த கோனோவீடரை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ நான் அதை வந்து நான் ஓட்டி பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இதில் 2 ஸ்பீடு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடு இருக்குது, கொஞ்சம் மெதுவாக போகுது. ரெண்டாவது ஸ்பீடு இருக்குது. ரெண்டாவது நம்ம வந்து கொஞ்சம் இடத்துல மேடு இருக்கிறப்ப பின்னாடி இழுக்கிறப்ப நல்லா வெட்டுது. இது வெட்டுது பார்த்தீங்கன்னா இதுக்கு கோனோவீடர் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதில் ஏன்னா நம்ம பகுதி சேறு இருக்கிறது அதுக்கு தகுந்தாப்புல பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு ஓட்டுறதுக்கு.
வணக்கம், உங்கள் கேசவராஜ், மலையப்பநல்லூர். இந்த கோனோவேட்ரு பேட்டரி சார்ஜர் கோனோவேட்ரு ஓட்டி பார்த்தோம் நம்ம வயலில். கோனோவேட்ரு நல்லா ஓடுது. நல்ல சேத்துல உலையிலையும் போகுது. தரிசாக அழுந்தி போய் இருந்தி போய் அழுந்தி இருத்த அழுத்தமாக உள்ள வயல்லையும் நம்ம நல்லா சேராக்க முடியும். இது நம்ம பிடிச்சிட்டே இருந்தோம்னா அது சேரை நோண்டிகிட்டே இருக்கும். அதை விட்டோம்னா அது பாட்டு போயிட்டுருக்கும். நல்ல உலையில விட்டோம்னா அது பாட்டு போயிட்டுருக்கும். அதுமாரி இருக்குது. நான் ஓட்டி பார்த்தா நல்லாயிருக்கு.
வாழ்க வளமுடன். என் பேர் மீனாட்சி சுந்தரம். நான் வந்து மலையப்பநல்லூர், கும்பகோணம் மாவட்டத்தில் மலையப்பநல்லூர் இருக்கேன். கேசவராஜ்,
இளங்கோ.
இளங்கோவன் ரெண்டு பேரோட தோட்டத்துக்காக வந்திருக்கேன். இந்த கிராமத்தில் பார்க்கும்போது உண்மையிலேயே பழைய பாரம்பரியமான விவசாயத்தினுடைய நிறைய நிகழ்வுகள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை விவசாயத்தை சார்ந்த எல்லா விவசாயிகளுக்கும் இது ஒரு பெருமைக்குள்ள இடமா இருக்குது. நிறைய மாற்றங்கள், நிறைய புதுமையான முயற்சிகள் நடந்திருக்கு. வயக்காட்டில் மாமரம் இருக்குது, வயக்காட்டில் மாமரமும் இருக்குது, நெல்லும் நட்டிருக்காங்க. நம்ம நெல் மட்டும் கேள்விப்பட்ட தஞ்சை மாவட்டங்களில் இந்த மாதிரி எல்லா மரப்பயிரும் நெல்லும் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை விவசாயிகளுக்கு நம்ம பாரம்பரிய விவசாயத்தில் நம்ம பாரம்பரியமாக பண்ணிகிட்டு இருந்த நல்ல பழக்க வழக்கங்களை விவசாயத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக மற்ற நாடுகளில் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, அதுக்காக அவங்க என்ன மிஷின் பண்ணாங்க, அந்த மிஷினை கொண்டு வந்து நம்ம விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், நமக்கு தேவைப்பட்டது 2 மாடு, 1.5 குதிரைத்திறன். அதனால் குறைஞ்சபட்ச பவரில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நல்ல வேலைகளை செய்ய முடியுமோ அந்த மாதிரி சில மிஷின்ஸை உருவாக்கணுங்கிறதுக்காக IIT மெட்ராஸோட பிரபத்தக்கோட ஃபண்டிங்கில் இந்த மாடல் மிஷினை நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அதை இவங்க ரெண்டு பேரும் உங்கள் தோட்டங்களை இப்போ ஓட்டி பார்த்தாங்க. அவங்க கொடுத்த ஊக்கம் வந்து மிகவும் அபரிதமானது. நாங்களும் வந்து 7வது தலைமுறை இயற்கை விவசாயி. விவசாயம் சார்ந்த தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னா ஒன்று களை எடுக்கிறது, இன்னொன்று வந்து இடுபொருள் மேனேஜ்மெண்ட். இன்றைக்கி இடுபொருளில் நிறைய பழக்கரைசல் மாதிரி நிறைய பொருட்கள் வந்திருக்கு. அதனால் இடுபொருள் செலவை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை சார்கள்ட்ட கேட்கலாம், இல்லை எங்கிட்டையும் கேட்கலாம். அதே மாதிரி இயந்திரமயமாக்குதலும் இன்றைக்கி காலத்தின் கட்டாயமாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளவு குறைஞ்சபட்ச ஆட்களை வச்சு குறைஞ்சபட்ச நேரத்தில் வேலை செய்யணுங்கிறதுக்காக இந்த மிஷினை உருவாக்கியிருக்கோம். இது நெல்லுக்கு களை எடுக்கிறதுக்கும் காய்கறி பயிருக்கு நடுவில் களை எடுக்கிறதுக்கும் உபயோகப்படுத்தலாம். 6 அங்குலத்துலேருந்து 9 அங்குலம் வரைக்கும் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஆள் கையில் கொண்டு போகலாம், சைக்கிளில் கொண்டு போகலாம், பைக்கில் கொண்டு போகலாம். 4 மணி நேரத்தில் 1 ஏக்கர் ஓட்டி முடிச்சிடலாம். அந்தளவுக்கு செஞ்சுருக்கோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்குறோம்.
இப்போ நீங்கள் வந்து இந்த பேட்டரியில் இயங்கக்கூடிய கோனோவீடரை பற்றி சொன்னீங்க, சுருக்கமாக சொல்லிட்டீங்க. இதில் அந்த பேட்டரியுடைய பவர் எவ்வளோ, ஒரு தடவை சார்ஜ் பண்ணால் எவ்வளோ நேரம் நிற்கும், எத்தனை ஏக்கர் ஓட்டலாம், அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
6 அங்குலத்துலேருந்து 9 அங்குலம் வரைக்கும் டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களோட பயிருக்கு ஏற்ற மாதிரி அதை அகலப்படுத்திக்கலாம், இல்லை அகலத்தை குறைச்சிக்கலாம். ஒரு 4 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா 4 மணி நேரம் ஓட்ட முடியும். 4 மணி நேரத்தில் 1 ஏக்கர் முடிச்சிடலாம். நீங்கள் 8 மணி நேரம் ஓட்ட போகிறீங்க, 2 ஏக்கர் ஒரு நாளில் முடிக்க போகிறீங்க அப்படின்னா இன்னொரு பேட்டரி வச்சுக்கலாம். 2 பேட்டரி வச்சுக்கிட்டிங்கன்னா 8 மணி நேரம் ஓட்டிக்கலாம். 30 ஏக்கர் வரைக்கும் இந்த ஒரு மிஷினை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ண முடியும்.
சரிங்க சார். இப்போ வந்து கோனோவீடர் வந்து நெல் பயிருக்கு கோனோவீடர் ஓட்டினாலே மகசூல் அதிகப்படுத்துகிறோங்கிறத நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம நிரூபணம் பண்ணிட்டோம். நிறைய விவசாயியோட அனுபவங்கள் எடுத்து கொடுத்துட்டோம்.
நான்
இப்போ வந்து நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த கோனோவீடர் பேட்டரியில் இயங்கக்கூடிய கோனோவீடர் ஒரு புதுமையாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் அறிமுகப்படுத்துகிற conoweeder manual weeder, power weeder. Power weeder பெட்ரோலில் இறங்கும், மேனுவல் வீடர் வந்து ஆட்கள் தள்ளுவாங்க, முதுகு வலிக்குது, தோலை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, இது வந்து
இந்த வகையில் இது வந்து ஒரு சிறப்பான விஷயமா தெரியுது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு நம்ம நண்பர்கள் நிறைய பேர், நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் இதை பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணணும் ஆசையாக முயற்சி பண்ணுவாங்க. அதனால் உங்கள் ஃபோன் நம்பரையும் சொல்லிவிட்டு.
733 896 5877. என் பேர் மீனாட்சி சுந்தரம். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர். 30 வருடம் வந்து இயந்திரவியலில் பல முன்னணி நிறுவனங்களில் வேலை செஞ்சுருக்கேன். அந்த அனுபவத்தை வச்சு இந்த ப்ராடக்டை நாங்கள் IIT மூலம் தயாரிச்சிருக்கோம். இந்த மிஷின் வந்து ஒரு ஆள் நடந்து போனால் போதும், அந்த வேலையை அதை செஞ்சிடும். முன்னாடி நம்ம வந்து 2 மாடு 1.5 குதிரை திறன் வச்சு தான் வயக்காடே உழுதுருக்கோம். 30 HP வேண்டாம், 150 HP தேவையில்லை. அது மாதிரி களை எடுக்கிறதுங்கிறனுடைய நுணுக்கமே என்னென்னா, முதல் 1 இன்ச்சில் உள்ள வேரை பிடுங்கி விட்டுட்டோம்னாலே அந்த களை வந்து நசுங்கிடும். மடக்கி உழுதா போதும். இது வந்து மடக்கி உழுதுட்டு போயிடும். நீங்கள் அழுத்த வேண்டியதும் இல்லை, அந்த மனித ஆற்றல் இதற்காக நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை.
விரயம் பண்ண வேண்டியது. ஆட்கள் அதிகம் தேவையில்லை. ஒரு ஆள் இந்த மிஷினை காலையில் ஆரம்பித்தாருன்னா மத்தியானத்துக்குள்ளே 4 மணி நேரத்தில் ஒரு ஏக்கருக்கு அந்த பேட்டரி ஆப்ரேட் ஆள் அழுத்தி 4 பேர் ஓட்டின அளவுக்கும் ஓட்டிடலாம். அந்த பேட்டரி இது என்ஜின் ஆப்ரேட்டட் மிஷினை வச்சு உபயோகப்படுத்தின அளவுக்கு இது ஓட்டிடும்.
ஓகே
உங்களுக்கு 250 வாட்ஸ் 150 வாட்ஸில் அந்த வேலையை முடியுங்கும் போது எதுக்கு 5 HP தேவை, அவ்வளோ பெட்ரோல் தேவை, அவ்வளோ டீசல் தேவை?
ஓகே
நம்ம தற்சார்பு விவசாயத்தினோட மிக மிக முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா, எந்த பிரச்சனையும் சிறுசாக இருக்கும்போதே தவிர்த்துறது நல்லது. களை மேலாண்மையாக இருக்கட்டும், பூச்சி மேலாண்மையாக இருக்கட்டும், வருமுன் காக்கிறது தான் நம்மளுடைய வழக்கம். வந்த பிறகு செய்கிறதுல நம்மள்ட்ட நிறைய மருந்துகள் இல்லை. வராமல் இருக்கிறதுக்கு நம்மள்ட்ட நிறைய இருக்குது.
ஓகே.
காய்ச்சல் வராது, அது மாதிரி நிறைய இருக்குது.
சரிங்க சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ இந்த தொழில்நுட்பம், இந்த பேட்டரியில் இயங்கக்கூடிய நவீன கோனோவீடர் வந்து இந்த தொழில்நுட்பம் IIT சென்னையிலேருந்து கிடைக்கப்பட்டது. அவங்களோட வந்து பொருளுதவி உங்களுக்கு கொடுத்துருக்கதா சொன்னீங்க. இப்போ இந்த உங்களுடைய தொழிற்சாலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் முடிச்சுக்கலாம்.
ஈரோடு எங்களுடைய தொழிற்சாலை ஈரோட்டில் இருக்குது. IIT மெட்ராஸோட ஒத்துழைப்போடு தான் நாங்கள் இந்த ப்ராடக்டை தயார் பண்ணி மார்க்கெட் கொண்டு வர்றோம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு சார். பசுமை சாரலுக்காக, பசுமை சாரலுடைய நேயர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்களுக்காக இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி கோயம்புத்தூர்லேருந்து கும்பகோணம் வந்து என்னை தேடி வந்து வீடியோ கொடுத்தமைக்கு Pasumai Saral சார்பாக இனிமையான மலிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே உங்களை சந்தித்தது வந்து ஒரு இறையருளாக தான் நான் நினைக்கிறேன்.
நான் பின்னாடி நடந்துட்டு போகிறோம்ல, ரெண்டு ஆள் இந்த கரையிலையும் அந்த கரையிலையும் நிப்பாட்டி வச்சுட்டு அது பாட்டுக்கு நடுவில் உருண்டு
இல்லை நீங்கள் அப்படி இல்லை, அதுக்கு என்ன
நீங்கள் ஃப்ளோட்டு
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம
பண்ணலாம்னா சார்
எப்படி நீங்கள் சேத்துல வைக்கிறீங்களோ ஃப்ளோட்டு, அதேமாதிரி சைடில் பயிரில் இடிக்காமல் அப்படி ரெண்டு பக்கமும் சென்டர் பண்ணி வர மாதிரி வச்சுக்கலாம்.
ஃப்ளெக்ஸி ரெடி பண்ணுவேன் சார்.
சைடில்
பண்ணிக்கலாம், அங்கே மாற்றி விட்டுற வேண்டியதுதான்.
பண்ணிக்கிட்டீங்கன்னா அது நேராக அந்த எண்டு வரைக்கும் வந்துட போது, அப்புறம் மாற்றி இருந்தாலும் விட்டுற போகிறோம்.
அது ஒரு ஆளை நிப்பாட்டி தூக்கி அந்த அடுத்த ரோல வச்சுட்டு போயிடலாம்.
விட்டோம்னா இந்த எண்டுக்கு வந்துட போகுது. அது பெண்ணால் வாண்டட்ல அப்புறம் விட்டுட்டோம். தேவராஜன் இருக்கு, அதை நான் 1 கிலோ கொடுத்தேன், 2 கிலோ சேப்பு கவுனி.
போடுங்க போடுங்க, மாட்டுங்க.
அது ரொம்ப பார்க்கும்போது மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, சாட்டையானத்தை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசம் தெரியுது.
ஆ, இப்போ அந்த ஒயரை எடுத்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி விடுங்க.
வெள்ளை கவுனி கருப்பு கவுனினா வித்தியாசம் தெரியுது.
அதனால நான் தெரியும்.
நம்ம சிவப்பு கவுனின்னு சொல்லும் போது நம்பிக்கை கிடையாது.
நானே அது அந்த கருங்குருவி நவரா வச்சு நவரா ஒழிச்சிட்டேன். வேணாம்.
வாங்க.
ஆனால் இது கரெக்டாக வரும். 2004 வந்ததுலேருந்து
பக்கத்து பக்கத்தில் தோப்பு மரங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் பக்கத்தில் பறவை ஓடுறதுக்கு சரியாக இருக்கும்.